தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேதியை அறிவிச்சிட்டாங்க மக்களே. அதாவது எந்த தேதியில் எப்பொழுது முடிந்து எப்பொழுது நடந்து எப் எந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரும் அப்படின்றது வரைக்கும் முழுமைக்கும் முழுமையாக கூறிவிட்டார்கள். இந்த சேனலை நீங்கள் புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், எந்த தேதியில் எப்பொழுது எங்கெங்கெல்லாம் நடக்கப் போகிறது அப்படின்றத தெளிவாக காண்போம். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தன் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றனர். பல கட்சிகள் கூட்டணி என்ற பெயரில் நிறைய கட்சிகளுடன் கூட்டணி இணைவதும், அதன் பிறகு அமைச்சர்கள் மாறி மாறி, அதாவது கட்சி விட்டு அப்படி இப்படி என தாவி தாவி வந்து பார்த்திங்கன்னா தாவுகிறார்கள். இதனை அடுத்து புதிய கட்சிகள் தொடங்குகிறார்கள். பல சில வந்து பார்த்திங்கன்னா செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அரசியல் சார்ந்த செயல்களாகவே. ஆகையால் இதனையடுத்து தேர்தல் எப்பொழுது தெரிந்தால்தானே இவர்களுக்கு அதற்கு முன்னதாகவே அனைத்து வேலைகளையும் முடித்து விடுவார்கள். அதை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். எந்த தேதியில் எந்த மாதத்தில் வரும் பார்த்திங்கன்னா மார்ச் இறுதியில் ஆரம்பித்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி மேல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் தேதியாக கருதப்படும் என தேர்தல் ஆணையம் கருதுகின்றனர். ஆகையால் இதனை அடுத்து அவர்கள் சிந்தித்து ஆலோசித்து தான் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட வேண்டும். இதனிடையில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி இறுதியாண்டு மாணவர்களுக்கு முழு ஆண்டு தேர்வுகள்லாம் இருக்கும். ஆகையால் அதனை அனைத்தும் சிந்தித்து தான் இவர்கள் செயல்பட வேண்டும். அவர்களுக்கு முடிந்தால் மட்டுமே வந்து இவர்களால் வந்து தேர்தலை வைக்க முடியும். அது ஏன் கேட்டிங்கன்னா பள்ளி கல்லூரிகளில் தான் தேர்தலில் வாக்குகள் சீட்டை வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் வைத்திருப்பார்கள். ஆகவே பள்ளி கல்லூரிகள் முடிந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் மக்களே, எந்த மாதத்தில் எந்த நாளில் வருது. அதாவது ஏப்ரல் மாதம் என்பது உண்மையாக கருதப்படுகிறது. இதனையடுத்து ஏப்ரல் மாதத்தில் எந்த தேதியாக இருக்கும் என தெரியவில்லை. ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம். கூடிய விரைவில் அதற்கான தே தேதியை அறிவித்து விடுவார்கள் தேர்தல் ஆணையம். ஆகையால் மக்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து உங்களுக்கு ஏதாவது அரசியலை பற்றி கேள்விகள் இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.